பசுவை வைத்து நடத்தப்படும் கோபூஜை ஆண்டியையும் அரசனாக்கும் என்றும், எதிலும் நம்பர் 1 ஆக வேண்டுமா, குதிரையையும் அதன் கொழுப்பையும் வைத்து அஸ்வத் பூஜை செய்யுங்கள் என்கிறார் ஜோதிடர் பிரம்மஸ்ரீ கல்யாண சுந்தர ஆச்சாரியார்.
அகரம், பெரம்பூர் அகரம் தான் தோன்றியம்மன் ஆலயத்தில் விஸ்வகர்ம இனத்தவரால் இன்று கோபூஜை நடத்தி ரொம்ப அற்புதமாக நடந்தது. அதனுடன் சேர்ந்து பாலாபிஷேகம் செய்வதற்கு பால் குடம் எல்லாம் எடுத்தாங்க. இந்த ஈசான முகஜன்மனே அர்க்க ரூபாய தீமகி தன்னோ விஸ்வ பிரஜோதயாத்து விஸ்வாக ஸ்வாஹ தன்னோ விஸ்வக்ன விஸ்வகர்ம இதம் நமோ நமக. அப்படி பார்க்கும் பொழுது இந்த கோபூஜா என்பது தனலட்சுமி ஆகர்ஷணம் பண்ணுவதற்காக இந்த கோபூஜா இப்படி தனலட்சுமி ஆகர்ஷணம் பண்ணி நமக்கு வேண்டிய தனம் தானியம் ஆயுள் ஆரோக்கியத்தை பெறுவதற்காக இந்த கோபூஜா வீட்டில் நடத்தணும். பொதுவாக கிரகப்பிரவேசம் பண்ணும் பொழுது வீட்டில் முதல் பூஜையாக கோபூஜை பண்ணுவாங்க, அடுத்தது வாஸ்து பூஜை பண்ணுவாங்க, அடுத்தது கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க, அடுத்து நவக்கிரக ஹோமம் பண்ணுவாங்க, கணபதி ஹோமங்கள்லாம் இப்போ வீட்டில் பண்ணுவாங்க. இந்த கோயிலில் பண்ணுறது வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம். கோயிலில் ஒரு கோபூஜை பண்ணுறதுங்கிறது வந்து அற்புதமான விஷயம். அதே போல் அஸ்வத் பூஜா, குதிரைக்காக வெள்ளை குதிரை வைத்து அஸ்வத் பூஜா அந்த ஹோமமும் பண்ணலாம், பூஜை பண்ணுறது. இந்த அஸ்வமேத யாகம் வேள்வி யாகம். அஸ்வமேத யாகம் என்பது வேள்வி யாகம். இங்கே நடைபெற்றது அஸ்வத் பூஜா. அஸ்வத் பூஜா, அஸ்வத் என்பது குதிரை, அஸ்வமேதம் என்பது குதிரை, அதனுடைய கொழுப்பு அஸ்வமேதம் அப்படி என்பது. அந்த நெய் ஆஜ்யம் என்பது நெய், ஆஜ்யம் என்பது நெய். அந்த நெய்க்கு பதில் கொழுப்பு, குதிரையினுடைய கொழுப்பு ஆஜ்யம் பண்ணுவாங்க. இப்படி இருக்கும் பொழுது இந்த கோபூஜை தனலட்சுமி ஆகர்ஷணம் பண்ணுவதற்காக செய்யப்படுகின்ற இந்த கோபூஜை, அவங்க மகாலட்சுமி முதலில் வால் பகுதியிலிருந்து பூஜை பண்ணிக்கிட்டு அற்புதமாக செய்யணும், அலங்காரங்கள்லாம் பண்ணணும். கோபூஜையை கோமாதாவை அற்புதமாக அலங்காரம் பண்ணணும், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது அஸ்வமேத பூஜம், புத்திர காமேஷ்டி யாகம். புத்திர காமேஷ்டி யாகம், புத்திர காமேஷ்டி யாகம் என்பது புத்திரபாக்கியம் இல்லாதவர்கள் புத்திர காமேஷ்டி யாகம் செய்வதாக ஒரு ஐதீகம்.
வசிஷ்ட மகரிஷி அதர்வண வேதத்தில் உலகையே ஆளும் சக்தி தரும் அஸ்வமேத யாகம் குதிரை பவர். எல்லாம் சொல்லுவாங்க, குதிரை பவர்னு சொல்லுவாங்க. ஒரு இன்ஜின் நான் 4 stroke engine, 6 stroke engine, இதெல்லாம் வந்து குதிரை சக்தி அப்படிம்பாங்க. அந்த என்ஜினுக்கு குதிரை சக்தி என்று சொல்லக்கூடிய அந்த அஸ்வமேத பூஜா அப்படின்னு சொல்லுவாங்க. பாவங்கள் போக்க, சாமுந்திரிகா லட்சணம் பெற இந்த கோ பூஜா, அஸ்வத் பூஜா செய்வாங்க. அண்டத்திலே உள்ளது பிண்டம், அண்டத்திலே உள்ளது பிண்டத்தில் வரும், பிண்டத்தில் உள்ளது அண்டத்திலே வரும். ஆண்டியையும் அரசனாக்கும் இந்த கோ பூஜா, அஸ்வத் மேத்த பூஜா, அஸ்வத் மேத்த பூஜை, கோ பூஜை இரண்டும் சேர்ந்து செய்யும் பொழுது கலியுகத்தில் மந்திர ஜபம் செய்தது போல கற்பூரம் ஆரத்தி எடுத்து குதிரைக்கு கொள்ளு கொடுத்தாலே துஷ்ட கிரகங்கள் விலகிடும். கோமாதாவிற்கு பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம் கொடுத்து அதை பண்ணும் பொழுது அப்படி ஒரு விஷயம். நம்பர் 1 ஆக வேண்டுமா? எதிலும் நம்பர் 1 ஆக வேண்டுமா? அஸ்வத் பூஜா பண்ணணும், குதிரை கோ பூஜா பண்ணணும். இந்த அஸ்வத் பூஜாவும் கோ பூஜையும் பண்ணும் பொழுது, இரண்டும் சேர்ந்து பண்ணும் பொழுது எதிலும் நம்பர் 1 வரலாம். திருமணம் ஆகாத குழந்தைகளுக்கெல்லாம் திருமணமாகும், வேலை இல்லாத குழந்தைகளுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். இப்படியாக இந்த கோ பூஜா, அஸ்வத் பூஜா ஒரு சிறப்பு வாய்ந்தது. இந்த அஸ்வத் பூஜா, அஸ்வத் யாகம் நடத்தும் பொழுது இளம் குதிரையாக இருக்கணும். அஸ்வத் மேஜ பூஜை நடத்தும் பொழுது இளம் குதிரையாக இருக்கணும், வெள்ளை குதிரையாக இருக்கணும். பசுமாட்டில் வந்து வெள்ளை பசுமாடு இல்லைன்னா மெரூன் கலந்த பசுமாடு இருக்கலாம். நம்மகிட்ட இப்போ நம்ம பூஜை பண்ணது வந்து மெரூன் கலர் பூஜை, அதாவது கலப்படம் இல்லாத மெரூன் கலர் கோமாதா. இந்த யாரும் சவாரி செய்யாத குதிரையாக இருக்கணும். பால் கறந்து பால் கன்றுடன் இருக்கக்கூடிய அந்த கோமாதா இருக்கணும். இப்படியாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம்.